அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மனிதனுக்கு அழிவை தரக்கூடிய ஏழு குணங்களை வரிசையாக நாம் பார்த்து வருகிறோம். அதில் நான்காவது குணமாக சொல்லப்படுவது பொறாமை. பொறாமை என்பதற்கு விளக்கம் சொல்லப்படுகிறது, தமன்னி ஜவாலின் நிஅமத்தி மினல் ஆஹரீன். பிறரிடம் பிறரிடமிருந்து ஒரு நல்ல விஷயம் நீங்கிவிட வேண்டும் என்று ஆசைப்படுவது. ஒருத்தர் நல்ல விதமாக இருக்கிறாரு, நல்ல செல்வ செழிப்போடு இருக்கிறாரு அப்படின்னா அந்த செல்வம் அவர்கிட்ட இருந்து பறிபோகணும்னு சொல்லி நினைக்கிறது. ஒருத்தர் ஆரோக்கியமாக இருக்கிறாரு, அந்த ஆரோக்கியம் அவர்கிட்ட இருந்து நீங்கி போகணும் அப்படின்னு நினைக்கிறது. பிறர் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் அது அவர்கிட்ட இருந்து நீங்கி வெளியே சென்று விட வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அந்த மோசமான குணத்திற்கு தான் பொறாமை என்று சொல்லப்படுகிறது. இந்த பொறாமை அப்படிங்கிற உணர்வு எல்லோருக்கும் இருக்கிறது, எல்லோரின் மீதும் இருக்கிறது. தன்னுடைய உடன் பிறந்த சகோதரர் மீது வரலாம், தன் பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய மனிதர்கள் மீது ஏற்படலாம், அல்லது தன்னோடு நெருங்கி பழகக்கூடிய நன்கு நண்பர்கள் மீது கூட இந்த பொறாமை உணர்வு ஏற்படலாம். அவன் மேலே போயிட்டே இருக்கிறான், உயர்ந்துக்கிட்டே இருக்கிறான், அவன் கீழே வரணும் அப்படின்னு சொல்லி நினைப்பான். தன்னுடைய உடன்பிறந்த சகோதரனாக இருந்தால் கூட அவன் மட்டும் வளர்ந்துக்கிட்டே போகிறான், அவன் வளரக்கூடாது, கீழே இறங்கிடணும் அப்படின்னு நினைப்பான். திறமையில், அறிவில், செல்வத்தில், அந்தஸ்தில் அவன் வந்து கீழே வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அந்த உணர்வு, அந்த பொறாமை உணர்வு எல்லோருக்குமே இருக்கிறது. சில நேரங்களில் அந்த பொறாமை உணர்வு மிகப்பெரிய விளைவுகளின் பக்கம் கொண்டு போய் நிறுத்திடும். அந்த பொறாமை உணர்வு வந்து மிகைச்சு போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால், நெருங்கி பழகக்கூடிய ஒற்றுமையாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரை பிரித்து வைக்கிறதுக்கு இவனை தூண்டும். ரெண்டு பேர் ஒத்துமையாக இருக்கிறது இவனுக்கு பிடிக்காது. ரெண்டு பேர் ஒத்துமையாக இருக்கிறதுனால வளர்ந்துக்கிட்டே போகிறானோ, ரெண்டு பேரும் பிரித்து விட்டுருவான், குழப்பத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி அவனை தூண்டும். அவன் மீது கோல் சொல்லி பொறாமை உணர்வு கோல் சொல்ல வேண்டும் என்பதை தூண்டும். சில நேரங்களில் அவன் மீது சூனியம் வச்சிடணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தும். சில நேரங்களில் கொலை செய்வதை கூட தூண்டிவிடும். மிகப்பெரிய ஆபத்தான குணங்களில் ஒன்று இந்த பொறாமை உணர்வு. உலமாக்கள் சொல்கிறார்கள், எல்லோரிடத்திலும் இந்த பொறாமை உணர்வு ஏதோ ஒரு வகையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய மனசாட்சியை தொட்டு கேட்டு பாருங்கள், ஒவ்வொருத்தருக்கும் புரியும். யாராவது ஒருத்தர் மேலே பொறாமை இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். ஆனால் அந்த உணர்வு வந்து எல்லாம் இயற்கையிலேயே வச்சிருக்கிறான், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். கூட இருக்கிறவன் வளர்ந்துக்கிட்டே போகும்பொழுது பிடிக்காது. எதிர்த்த வீட்டுக்காரன் அவன் மட்டும் மேலே வரும்போது சின்ன ஒரு உள்ளத்தில் ஒரு நெருடல் ஏற்படும். அதுக்கு பேர் தான் பொறாமை.
அவனும் வளரட்டும், அவனும் மேலே வரட்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இந்த பொறாமை உணர்வு எல்லோரிடத்திலும் உள்ளத்திலும் இருக்கிறது. நல்லவங்களுக்கும் இருக்குது, கெட்டவங்களுக்கும் இருக்குதான். ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னு சொன்னால், நல்லவங்க பொறாமைப்படுவது நிறுத்தி கொள்வார்கள், அதன் மேலே அவர் அவர்களிடத்தில் அந்த விளைவுகள் ஏற்படாது, குற்றங்கள் ஏற்படாது. கெட்டவங்களாக இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பொறாமை உணர்வு ஒரு சேர்த்து அந்த குழப்பத்தை ஏற்படுத்துறது, ரெண்டு பேரை பிரித்து விடுறது, கோல் சொல்கிறது, அந்த மாதிரியான நிலைகளும் அவங்கள்ட்ட ஏற்படும். இதுதான் ரெண்டுக்கும் வித்தியாசம். ஆனால் எல்லா இடத்திலும் பொறாமை இருக்கும் அப்படிங்கிறது சொல்லப்படுகிறது. பொறாமை மிக மிக மோசமான ஒரு குணம். உலகத்தில் நடந்த முதல் குற்றம் பொறாமையினால் தான் ஏற்பட்டுச்சு. நமக்கெல்லாம் தெரியும். காபில் ஹாபிலை கொன்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய ரெண்டு மகன்களில் ஒருத்தர் இன்னொருத்தரை கொலை செஞ்சார். கொலை செஞ்சதுக்கு காரணம் என்னன்னா பொறாமை தான். தன்னுடைய சகோதரனுக்கு மட்டும் அழகான பெண் கிடைக்கிறார். தன்னுடைய சகோதரன் கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருக்கிறார். நான் கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு வந்து அழகு குறைஞ்சவளாக இருக்கிறாள். அது என்ன அவளுக்கு மட்டும் அழகான பெண் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரன் மீது பொறாமைப்பட்டு அந்த பொறாமை உணர்வு தான் அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற நிலைக்கு அவரை கொண்டு போய் நிறுத்தியது. கொலையும் செஞ்சிட்டார். உலகத்தில் நடந்த முதல் குற்றம், அது மிகப்பெரிய குற்றத்திற்கு காரணமாக இருந்தது பொறாமை தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அத்தனை மலக்குமார்களையும் அல்லாஹ் தஆலா சுஜூ செய்ய சொன்ன பொழுது எல்லாரும் சுஜூ செஞ்சாங்க. இப்லீஸ் மட்டும் சுஜூ செய்ய மறுத்தான். அவன் சுஜூ செய்ய மறுத்ததினால் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்கு உள்ளானான். இன்றும் அவன் சபிக்கப்பட்டு கொண்டிருக்கிறான். கியாமத் வரைக்கும் அவன் சபிக்கப்பட்டவனாகத்தான் இருப்பான். இந்த நிலைக்கு அவனை கொண்டு போய் நிறுத்தியது எது அப்படின்னு சொன்னால் பொறாமை தான். எவ்வளோ பெரிய அந்தஸ்தில் நாமளும் இருக்கிறோம், மலக்குமார்களுக்கு நெருக்கமாக இருக்கிறோம், மலக்குமார்களை விட மிக அந்தஸ்தில் உயர்வன் உயர்ந்தவனாக இருக்கிறோம். எனக்கெல்லாம் இப்படி ஒரு அந்தஸ்து கிடைக்கலையே, ஒரு சாதாரண மனிதராக இருக்கக்கூடிய ஆதமுக்கு இப்படி ஒரு அந்தஸ்தா அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாமின் மீது இப்லீஸுக்கு பொறாமை ஏற்பட்டது. அதனால்தான் சுஜூ செய்ய அவன் மறுத்தான் என்று சொல்கிறார். நம்ம பொறாமை வந்து மிகப்பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்திவிடும். நல்ல விஷயங்களை செய்ய விடாது, நல்ல நற்காரியங்களை செய்வதற்கு நம்மை தூண்டாது, தடுத்துரும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டு நிறைய நபர்கள் ஈமான் கொள்ளாமல் போனதற்கு கூட அந்த பொறாமை உணர்வு தான் காரணமாக இருந்துச்சு. பெரும் பெரும் தலைவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு காலும் பொய் சொன்னதில்லை, சத்தியத்துக்கு மாற்றமாக நடந்ததில்லை, உண்மைக்கு புறம்பாக பேசியதில்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சமயத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் சொல்லலை அப்படிங்கிறத அவங்களே சொல்கிறாங்க.
அப்போ ஒரு தடவை கூட பொய் சொல்லாத நபர் நபித்துவம் விஷயத்தில் மட்டும் எப்படி பொய் சொல்லியிருக்க முடியும்? அந்த அறிவு அவங்களுக்கு இருந்திருக்காதா? அந்த அறிவு கூட அவங்களுக்கு கிடையாதா? ஒரு நாள் கூட அவர் நேரம் தவறி வந்தது கிடையாது. ஒரு நாள் கூட அவர் அவருடைய பணிகளில் குறை வச்சது கிடையாது. அப்படிங்கும் பொழுது எப்படி எப்படி அவர்கிட்ட தவறு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, அவரிடத்தில் எப்படி குற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு நாமளே சொல்லுவோமா இல்லையா? ஒரு நாள் கூட ஒரு சமயத்தில் கூட அவர் உண்மைக்கு மாற்றமாக நடந்ததில்லைன்னு சொல்கிறது அவங்க தான். ஆனால் அவங்களும் ஈமான் கொள்ளலை. என்ன காரணம்னா அந்த பொறாமை உணர்வு தான். அபூஜகலிடத்தில் கேட்கப்பட்டது, பெருமானார் என்றைக்காவது பொய் சொல்லியிருக்கிறார்களா, உண்மைக்கு மாற்றமாக நடந்திருக்கிறார்களா? அபூ ஜஹல் சொன்னான், ஒரு நாள் கூட அவர் பொய் சொல்லி நாங்கள் பார்த்ததில்லை. மா கதப மா ஜஃப் மா ஜர்ரப்னா அலை கதிபன் கத்து, ஒரு நாள் கூட அவர் பொய் சொல்லி நாங்கள் அனுபவப்பட்டதில்லை. இவ்வளோ ஆண்டு காலமாக, நாற்பது வருட காலமாக எங்களுக்கு மத்தியில் வாழ்ந்திருக்கிறார், எங்களோடு பழகி இருக்கிறார். ஆனால் ஒரு நாள் கூட அவர் பொய் சொல்லி பார்த்ததில்லை. அப்போ திருப்பி கேட்டாங்க, அவர் பொய் சொல்லலைன்னு சொல்கிறீங்கல்ல, அப்போ ஏன் வந்து அவர் நபின்னு சொல்லும் பொழுது ஏற்றுக்கொள்ளலை? அதுவும் உண்மையாக தானே இருக்கும், அது உண்மையாக தானே இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது அதை மட்டும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று கேட்கப்பட்ட பொழுது அபூ ஜஹல் சொன்னான், எனக்கும் அதாவது எங்களுடைய கோத்திரத்தார்களுக்கும் அவர்களுடைய கோத்திரத்தார்களுக்கும் மத்தியில் அந்த போட்டி பொறாமை இருந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் ஒன்று செஞ்சால் அவங்க ஒன்று செய்வாங்க, அவங்க ஒன்று செஞ்சால் நாங்கள் ஒன்று செய்வோம். நல்ல காரியங்கள், அந்த நல்ல காரியங்களில் நான் பேர் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினைக்கிற மாதிரி அவங்களும் நினைப்பாங்க, அவங்களுடைய குடும்பத்தார்கள். எல்லா விஷயங்களும் அவங்களுக்கே கிடச்சிட்டே இருக்குது, எல்லா நன்மையான விஷயங்களும் அவங்களுக்கே போய் சேர்ந்துக்கிட்டு இருக்குது. நபித்துவமும் அவங்களுக்கு போய் கிடச்சிருச்சு அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்டான் அபூ ஜஹல். அந்த பொறாமை தான் தனக்கு கிடைக்காத, தன் கோத்திரத்துக்கு கிடைக்காத அந்த உயர்ந்த ஒரு விஷயம் அவர்களுக்கு கிடைச்சிருச்சு, அவங்க கோத்திரத்தார்களுக்கு கிடைச்சிருச்சு என்ற அந்த பொறாமை உணர்வு தான் பெருமானாரை ஈமான் கொள்ள விடாமல் செய்தது என்று பார்க்கிறோம். பொறாமை ரொம்ப மோசமான விஷயம். அடுத்தவன் வளரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கவே கூடாது. பொறாமையில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று, அவன் அவன்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் வந்து நீங்கி போயிடணும். எனக்கு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு கிடைக்குதோ இல்லையோ அவனுக்கு கிடைக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறது. இது வந்து பொறாமையிலே உச்சகட்டமான பொறாமை. அவன் நாசமாக போகணும், நானும் நாசமாக போனாலும் பரவாயில்லை, ஆனால் அவன் நாசமாக போகணும் அப்படின்னு நினைக்கிறது. இது ரொம்ப மோசமான பொறாமையிலே உச்சகட்டமான பொறாமை. இன்னொரு ஒரு பொறாமை இருக்குது, அதாவது அவன்கிட்ட இருக்கக்கூடிய விஷயம் என்கிட்ட வரணும், அவன்கிட்ட இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறது, இதுவும் பொறாமையில் மிக மோசமான குணம்தான். இந்த பொறாமை வந்து நன்மைகளை அழிச்சிரும் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஈயாக்கும் அல் ஹசத், பொறாமையை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஃபைன்னல் ஹசத யஅகுலுல் ஹசனாத் கமா தஅகுலுல் ஹசப், விறகுகளை நெருப்பு சாப்பிட்டு விடுவதை போன்று நன்மைகளை பொறாமை சாப்பிட்ரும் அப்படின்னு சொன்னாங்க. நன்மைகள்லாம் பால் போயிடும், செய்யக்கூடிய நல்ல காரியங்கள்லாம் ஒன்றுமில்லாமல் போயிடும். அதனால் வந்து பொறாமைப்படக்கூடாது. ஒருத்தன் வளர்ந்துட்டு வரானா வளரட்டும், எனக்கும் அந்த வளர்ச்சியை கொடுக்கும்னு நினைக்கிறது தப்பில்லை. அவன் வளரக்கூடாது, அவனுக்கு பெயர் கிடைக்கக்கூடாது, அவனுக்கு கண்ணியம் கிடைக்கக்கூடாது, அந்த இடத்துக்கு நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறது மிக மிக மோசமான ஒரு குணம். அல்லாஹு தஆலா அந்த பொறாமை என்ற குணத்திலிருந்து நம்மை பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.